ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கார்த்திகை தீபம் Serial ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியான நியூஸ் காத்துக்கிட்டு இருக்கு. அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாகவும் போயிட்டு இருக்கு. Karthigai Deepam serial Karthik Raj and Vaishnavi, Reshma Pasupuleti and Kiruthika இப்படின்னு இவங்க நடிப்பில் நல்ல விறுவிறுப்பான சீன் சீனோட இப்போ செம்மையாக போயிட்டு இருக்கு. இப்போ இந்த சீரியலுக்கான முடிவு சீக்கிரமே நெருங்கிடுச்சு அண்டு கிளைமேக்ஸ் எபிசோடு ஷூட்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்திருக்கு. Serial ரசிகர்கள் இதை பார்த்ததுமே செம்ம அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா இப்போ தான் நல்ல சீன்லாம் வந்துட்டே இருக்கு. அண்ட் கார்த்திக் ராஜோட செம்மையான action scene and Revathi Raja இவங்க ரெண்டு பேரோட லவ் சீன் இப்போதான் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அண்ட் சந்திரா அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு குடும்பத்தையும் பிரிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதே போல பரமேஸ்வரி பாட்டி இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர்க்கணும் அப்படின்னு அவங்க ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க இந்த நேரத்தில் கிளைமேக்ஸ் எபிசோட சீக்கிரம் எப்படி எடுப்பாங்க? ஒருவேளை முத்துவேல் தான் அபிராமியை கொன்னாருன்ற நியூஸ் கேட்டு உண்மை தெரிஞ்சிடுச்சுன்னா கன்ஃபார்ம் பண்ணி அப்ப சந்திராவே முத்துவேல் சிவனாண்டியே விலக்கி வச்சிருவாங்க. அப்ப கண்டிப்பா ரெண்டு குடும்பமும் சேர்ந்துரும். பரமேஸ்வரி பாட்டி ஆசைப்பட்ட மாதிரி ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழ போறாங்க. அண்ட் அதுக்கு அடுத்த சீனு ரேவதியை ராஜா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அண்ட் அவங்களும் அவங்களோட லைஃபை ஹாப்பியாக வாழ போறாங்க. இப்படின்ற சீனோட இந்த எபிசோடு முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ இந்த எபிசோடு முடியறதுக்கு அண்ட் இந்த சீரியல் முடியறதுக்கும் அதிக சான்சஸ் இருக்கு. அண்ட் இது இன்னும் அஃபிஷியலாக சொல்லலை, பட் நல்ல சீன்லாம் எடுக்க ஆரம்பிச்சு பயங்கரமா போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு இதை முடிக்க மாட்டாங்க, இந்த இயர் ஃபுல்லாக இந்த சீரியல் ஓடும் அப்படின்ற மாதிரி நிறைய ஆடியன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமே இந்த சின்ன திரை குழுவினர்லேருந்து இந்த நியூஸை அஃபிஷியலாக சொல்லணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் Serial சீக்கிரமே முடிய போகுது அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.